மனிதனின் மனமானது மிகவும் விசித்திரமானது. கற்பனையிலேயே முழு வாழ்க்கையையும் வாழ்கிறான். அற்புதமான எதிர்காலத்தை எண்ணி கனவு காண்கிறான். அத்துடன் கற்பனையில் எது நடக்கவில்லையோ அதை எண்ணி பயப்படுகிறான். இந்த பயம்தான் ஒரு மனிதனின் மாபெரும் சத்ருவாகும். நமது எதிர்காலத்தின் பாதையில், நமது மகிழ்ச்சியின் பாதையில் இடையூறாக இருப்பதும் இதுவேதான். இப்பொழுது தாங்கள் என்னிடம் கேட்பீர்கள், இதற்கு என்னதான் தீர்வு என்று, எவ்வாறு இதிலிருந்து விடுபெறுவது என்று. இந்த கேள்வியை தாங்கள் உங்கள் மனதிடம் கேளுங்கள், சற்று சிந்தியுங்கள். ஒரு அழகான எதிர்காலத்தை நீங்கள் பெற வேண்டும் என்று நினைத்தால் அதை அடைவதற்காக நிச்சயம் முயற்சி செய்வீர்கள் அல்லவா? அதை போலவே தாங்கள் பயத்திலிருந்து விடுபெறுவதற்காக அதை எதிர்த்து போரிட வேண்டும். அவ்வாறு செய்தால் இந்த வினாக்களுக்கான விடை தங்களுக்கே கிடைத்துவிடும். ஆதலால் எப்பொழுதெல்லாம் பயம் தங்களை வதைக்கிறதோ அதை கண்டு ஓடாதீர்கள், பயந்து நடுங்காதீர்கள். ஏனென்றால் மனிதனின் மனதை நடுங்கச் செய்வதே பயத்தின் வேலையாகும். ஆதலால் பயம் எப்பொழுதெல்லாம் தங்களை தாக்க முயல்கிறதோ அப்பொழுதெல்லாம் தாங்களும் அதை தாக்குவதற்கான முயற்சியை செய்யுங்கள்.